ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டிலேருந்து வந்து பொங்கலுக்கு வரிசை கொண்டு வராங்க, அதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அம்மா அப்பாவுக்காக இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கறி குழம்பு, சிக்கன் வறுவல், மீன் குழம்பு, மீன் வறுவல், அதுக்கப்புறம் ரசம், ரத்த பொரியல். இதுதான் வந்து அம்மா அப்பாவுக்காக சமைச்சிருக்க சமையல். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் பார்த்தீங்கன்னா தலைக்கறி குழம்பு இருக்குது. பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் வறுவல். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அம்மா அப்பா வராங்கன்னு சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ என்னென்ன சாப்பாடு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிக்கன் வறுவல். இது பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல், அதுக்கப்புறம் இதில் வந்து சாதம், மீன் வறுவல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரத்த பொரியல். கொஞ்சம் நாங்களே வந்து காலி பண்ணிட்டோம், சாப்பிட்டுட்டோம். இது பார்த்தீங்கன்னா வந்து தலைக்கறி குழம்பு, தலைக்கறி குழம்பு, அதுக்கப்புறம் இது வந்து ரசம். ஆமா, நீங்களும் வருவீங்க வருவீங்கன்னு காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு தான் நீங்க வரீங்க.
உங்களால தான் மிஸ்டேக்.
சாயந்தரம்
நான் நேத்தையே வர்றேன்னு.
நீங்க எத்தனை மணிக்கு சொன்னீங்க? பதினோரு மணிக்கு சொன்னீங்க.
ஆறு தடவை சிரிச்சுது.
யாரா இவ்வளோ ரெண்டு பேரும் இருக்கா? ஏ அப்பா, எங்கே வந்தாலும் தெரியல. ஆ ஐயோ ஐயோ, அம்மா வயிற்று தானே.
அம்மா வயிற்றுல இருந்து வந்து அம்மா இவன் சிரிக்கிறா பாரு.
கொண்டு போயிட்டு அப்படியே இங்க வந்துட்டோம்.
கீழே
ரத்னா அம்மளே, ஏ பிரியா தேர்துரா.
டீ போடலாம்னு நினைச்சேன், மணி ஆயிடுச்சு.
சுத்தி சுத்தி ரெண்டு கையில இப்ப நான் அம்மா
என்ன சாப்பிட்றாங்க அம்மளு?
வந்து
அதை பார்த்துட்டு அப்படிங்கிறான்.
வலிக்கு உழுவ போறா பாருப்போ.
நேத்து நீங்க சொன்னீங்க காலையில சொல்லிருந்தா கூட.
காலையில சொல்லியிருந்தா நான் அனிதா காட்டுக்கு இன்னைக்கு போய் பிரச்சனை கிடையாது. அதனால
இவங்க காலையில எந்த ஏழு மணிக்கெல்லாம் போகணும். இந்தா மேகி.
மகி டீ ஐயாவுக்கு டீ வாங்கி கொடு. இந்த ஐயாட்ட கொடு.
ரெண்டு ஐயாயிரம் கொடுத்துட்டேன்.
ரெண்டு ஐயாட்ட கொடு.
கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டேன். இந்த இன்னொன்று எடுத்துட்டு போ.
ஒன்று ஒன்று கொடுத்தா கொடுத்துருவா.
இது ஒன்று கொடுத்துடா கொடுத்துடா.
இப்ப எடுக்கிற மஞ்சள் பழக்கம்.
ஐயாயிரம் கொடு.
ரெண்டு ரெண்டு இருக்கு என்னன்றது. மாமி கொடுங்க.
இன்னும் ஒரு டம்ளர் எடுத்துட்டாடா போய் ஒரு கற்கண்டு அண்ணன் குடியில் இருக்கு எடுத்துட்டாடா. அம்மா கஞ்சமாக இருக்குது.
பொங்க வரிசை பொங்க வருஷம் வந்தாச்சு. அடுத்து பொங்கல் வந்துட்டு இன்னைக்கு போகி வந்துட்டு கட்டலாம். நாளைக்கு பொங்கல்.
இந்தா.
பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் வந்து வரிசை கொண்டுட்டு வந்துட்டாங்க. அது கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அம்மா அப்பா வரது அக்காவுக்கு வரிசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்காங்க. அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இது பாரு, சாப்பிடு சாப்பிடுங்க.
என்ன ஏம்மா என்ன உப்பு இருக்கா? கரெக்டாக இருக்கா?
ஏன்னா அவனுக்கு கொட்டா விடுது.
அவங்களுக்கு ஒரு தட்டுன்னு எடுத்துவாங்க. அவளுக்கு தூக்க கொஞ்சம் சாப்பிட்றியா நீ? ரசம் ஊற்றி மீன் பறிக்கிட்டாமா?
நானும் குறைக்கிறேன்.
சரி வாங்க,
பாரு, இந்தா சாப்பாடு.
வெள்ளை சோறு பறிக்க கொடுப்பா. ஈரல் சாப்பிட்றியா?
இந்த பாரு,
மீன் மீன் சாப்பிட்றியா? இரு அம்மா முள்ள எடுத்தா.
இந்தாடி பாரு, இந்த
ஆவச்சுக்க ஆவச்சு கையை பறி கொடுக்கு. வேண்டாம், பாப்பா கொஞ்சம் கோவத்துல இருக்கு. அவளுக்கு ரசம் ஊற்றி அப்பாவுக்கு சோறு கொடு.
என்ன அவனுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை அவனுக்கு? இந்த
சாப்பிடுங்க.
உனக்கு என்ன வந்து சாப்பிடு.
ஆ மீன் வேணுமாடா? அம்மா மீன் உனக்கு முள்ளு இல்லாம எடுத்தாட்டா? சரி வர அம்மா முள்ளு இல்லாம உனக்கு எடுத்துதா.
ம் ம்
அத மீன் பொரிச்சு வச்சிருக்கோம். அந்த இருக்கு ஒரு மீன் இந்த பிச்சு வச்சிருக்காங்க. அம்மா முள்ளு இல்லாம எடுத்து கொடுத்துருக்க பாரு. ஆ அதை எடுத்து சாப்பிட்ற. அம்மா முள்ளு இல்லாம வச்சிருக்கேன்.
சாப்பிடு.
நீங்களும் அப்படி உட்காந்து சாப்பிடுங்க.
நல்லா இருக்கா?
அவங்களுக்கு ஒரு தட்டு கொண்டாங்க, அவங்க சாப்பிட்டு.